வந்தவரும் இருக்கிறவரும் வரப்போகிறவருமாகிய ஆண்டவரும் உலக ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலையிலும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளை கர்த்தருக்காக தியாகம் பண்ணுகிற தேவ அன்பை வெளிப்படுத்துகிற நல்ல அன் நாளாய் கர்த்தர் உங்களுக்கு மாற்றுவாராக. ஒரு தேவ மனிதர், ஒரு பெரிய மிஷினரி, அவர் குறிப்பிட்ட ஒரு நாட்டில் தியாகம் பண்ணி ஊழியத்து போன போது தொழுநோயாளி குஷ்டரோகிகள் மத்தியிலே ஊழியம் செய்ய தன் வாழ்வை அர்ப்பணித்திருந்தார். அப்படி ஊழியம் செய்ய வந்தவர் தான் ஒரிசாவிலே இரத்த சாட்சியாக மரித்த கிரகாம் ஸ்டைன்ஸ் ஐயா அவர்கள், சிஸ்டர் கிளாடிஸ் பிள்ளைகள். அதுபோல் இந்த மிஷினரியும் ஒரு தொழுநோய் குஷ்டரோகிகள் மத்தியில் ஊழியம் செய்ய வந்திருந்தார். அவர்களுக்காக பக்கத்தில் ஒரு ஆலயம் கட்டப்பட்டிருந்தது. தங்கே தனியே தங்க வைத்திருந்தார்கள். நம்முடைய தமிழ்நாட்டிலும் பல இடத்துல இப்படிப்பட்ட நல்ல மிஷினரிகள் தியாகம் பண்ண இடங்கள் உண்டு. தூத்துக்குடி மாவட்டத்தில் பேய்க்குளம்ங்கிற இடத்துல அப்படிப்பட்ட நல்ல ஒரு தொழுநோய் மருத்துவமனையும் பணி செய்கிறவர்களும் உண்டு. இந்த பக்கத்தில் குளச்சல் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா உடையார்விளைங்கிற இடத்துல சிஎஸ்ஐ திருச்சபை மூலமாய் இயங்கி வருகிற அந்த தொழுநோய் மருத்துவமனையும் அவர்களுக்காக உபசரிப்பும் உண்டு. பல இடங்களை பார்க்கிறோம். அப்போ அந்த மிஷினரி அங்கே வந்திருந்த போது அந்த மக்கள் அவருடைய அழகான தோற்றத்தை பார்த்து, எங்கள் மத்தியில் நீங்கள் ஊழியம் செய்ய வர வேண்டாம், எங்களுடைய வியாதி உங்களை பிடித்து வரும்போது தடுத்தார்கள். ஆனால் அவர் போக மனதில்லாதபடி அந்த தொழுநோய் உள்ளவருடைய பிள்ளைகளுக்கு சத்தியத்தை அறிவித்து வந்தார். அவங்களை நேசித்து அன்பு கூர்ந்து சத்தியத்தை அறிவித்து வந்தார். ஒரு நாள் காலையிலே, பல மாதங்கள் ஆகியிருந்தது, ஒரு நாள் காலையிலே திடீர்னு சூடான ஒரு பானம், காஃபி அவருடைய காலில் சிந்தியது. சிந்தின போது உணர்வில்லை. அவர் யோசித்தார். மறுபடியும் சூடான தண்ணியெல்லாம் காலில் ஊற்றி பார்த்தபோது உணர்ச்சியே இல்லை. நான் பலமுறை வாசித்திருக்கிறேன், உணர்ச்சியற்ற தோலின் பகுதி தொழுநோயின் ஆரம்பம். அவருக்கு பிடித்து விட்டு புரிந்து விட்டது, எனக்கு தொழுநோய் பிடித்து விட்டது. கோயிலில் போய் மணி அடித்தார். மணி அடித்தோடனே எல்லா குஷ்டரோகிகளும் தொழுநோய் உள்ளவர்களும் ஆலயத்துக்கு கூடிவிட்டார்கள். ஏன் திடீரென்று மணி அடித்தார் என்று. அப்போ அவர் உங்களை பார்த்து சொன்னாரா, ஒன்றை மாத்திரம் புரிந்து கொள்ளுங்கள், இன்றைக்கு எனக்கு தொழுநோய் ஆரம்பித்திருப்பதை நான் உணர்ந்தேன். இனியாவது உங்களைப் போல என்னையும் ஏற்றுக்கொள்ளுங்கள், உங்கள் நடுவில் நான் சத்தியத்தை சொல்ல விரும்புகிறேன். பாருங்க, அவங்க புறக்கணிச்சாங்க. இப்போ சொல்றாரு, வேதனைப்படலை, தனக்கு தொழுநோய் வந்தபோது இனியாகிலும் என்னை ஏற்றுக்கொள்ளுங்கள், நான் உங்கள் மத்தியில் ஊழியம் செய்ய விரும்புகிறேன், உங்களுக்கு இயேசு கிறிஸ்துவின் அன்பை விளக்க விரும்புகிறேன். ரெண்டு கொரிந்தியர் ஐந்தாம் அதிகாரம் பதினாலாம் வசனத்திலே அப்போஸ்தலனாகிய பவுல் எழுதும்போது கிறிஸ்துவின் அன்பு எங்களை நெருக்கி ஏவுகிறது என்று சொல்லுகிறார். பரிசுத்தாவி பெற்றோம், நல்லது. அந்த பரிசுத்தாவியினுடைய உண்மையான அர்த்தம் என்ன தெரியுமா? பரிசுத்தாவியினுடைய உண்மையான சாராம்சம் என்ன தெரியுமா? மேலும் நமக்கு அருளப்பட்ட பரிசுத்தாவினாலே தேவ அன்பை அவர் இருதயத்தில் ஊற்றி இருக்கிறார்.
அல்ல கவனிங்க, தேவ அன்பு, கிறிஸ்துவின் அன்பு நெருக்கி ஏவுகிறது. கண்ட சகோதரத்தில் அன்பு கூறாவிட்டால் நீ காணாத தேவனிடத்தில் எப்படி அன்பு கூறுவாய்? ஒருவேளை நீ காலையில சிலரை கோபமா பேசணும்னு இருக்கீங்களோ, உங்க சைடில் நியாயம் இருக்கு, உங்க சைடில் நியாயம் இருக்கு, அதனால திட்டிடணும் வேண்டாம், அன்பு கூறுங்க. அவங்க உங்களுக்கு ஆசீர்வாதமா மாறுவாங்க, அவங்க உங்கள்கிட்ட மன்னிப்பு கேட்பாங்க. அப்படிப்பட்ட நல்ல நாளாக இது மாறுவதாக. கிறிஸ்துவின் அன்பு உங்களை நெருக்கி ஏவுவதாக. ஆமேன். கிறிஸ்துவின் அன்பினால் வருகிற சகல ஆசீர்வாதமும் உங்களை நிரப்புவதாக. ஜெபிக்கலாமா? இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்கும். நாளை உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் ஆண்டவருடைய கிருபை உங்களை தாங்குவதாக. ஜெபிக்கலாம். பரலோக பிதாவே, பரிசுத்த பிள்ளையாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உம்முடைய சமூகத்தில் வருகிறோம். ஆண்டவரே, உலக அன்பல்லப்பா, கிறிஸ்துவின் அன்பு எங்களை நெருக்கி ஏவட்டும். கிறிஸ்துவின் அன்பு அப்படின்னா அன்கண்டிஷனல் லவ். அகாப்பே அப்படிங்கிறது மூல பாஷையில் அன்கண்டிஷனல் லவ், நிபந்தனையற்ற அன்பு. அந்த நிபந்தனையற்று எங்களை நெருக்கி ஏவட்டும் ஆண்டவர். எங்களோடு பழகுகிற உறவினர்கள், நண்பர்கள், விசுவாசிகள், அண்டை அயலகத்தார் யாரையும் பார்க்கும்போது ஒரு நபரையும் வெறுக்காதபடி கிறிஸ்துவின் அன்பு எங்களை நெருக்கி ஏவ கிருபைதான். ஒரு மிஷினரி தொழுநோய் மத்தியிலே ஊழியம் செய்து, தொழுநோய் பிடித்தவர்கள் மத்தியிலே ஊழியம் செய்து தியாகம் பண்ணி தன்னை தொழுநோய் பிடித்த போதும் மறுபடியும் அவர்களுக்காக வாழ்க்கை தியாகம் பண்ணினாரே, அதுபோல நல்ல ஒரு அன்புள்ள ஒரு வாழ்க்கை வாழ கிருபைதாரும். இந்த நாளுடைய பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதமாக இருப்பதாக. தேவையெல்லாம் சந்தியும் கிருபை கூட இருக்கட்டும். ஆண்டவரே, உமக்கு நன்றி அப்பா. அன்பு குருளுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாய் செய்கிற ஆண்டவர் எல்லாவற்றையும் நன்மைக்கு ஏதுவாய் செய்வீராக. கிருபை கூட இருக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்களும் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. Have a nice day.